குளிர்காலத்திற்கான உடல் நல வழிகாட்டல்கள். பனிப்பொழிவு இருக்க வேண்டிய காலம் இது. தொடர்ந்து பல இடங்கள்ல மழை பொழிவுனால குளிர்ச்சி அதிகமாவே இருக்கு. இதனால் பலர் ஆசானிடம் வழிகாட்டல் கேட்டு ஆழியாள் அவர்களை அணுகுறாங்க. அவங்களும் தொடர்ந்து மக்களுக்கு வாழ்வியலையும் வீட்டு மருந்துகள் பற்றியும் சொல்லிக் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இந்த சூழலில் நாம கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகள் என்னென்ன என்று மக்களுக்கு ஆசான் வழிகாட்டல் சொல்லியிருக்காரு. இது பற்றி திருமதி ஆழியாள் அவர்களுடன் நாம் உரையாடலாம். வணக்கம் ஆழியாள்.
வணக்கம் சீர்செல்வி.
மழை பொழிவுனால குளிர் அதிகமாவே இருக்கு. பனியும் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூழல்ல என்னென்ன உடல் தொந்தரவுக்கு மக்கள் உங்களை அணுகுறாங்கன்னு சொல்லுங்க ஆழியாள்.
ஆம், நிறைய விஷயங்களுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா, இப்ப பொதுவா நம்ம இந்த குளிர்காலத்துக்கு அதுவும் மழை பெய்து தொடர் மழையினால உண்டாயிருக்கக்கூடிய குளிர்ச்சி, கூடுதலா இப்ப பனிப்பொழிவும் வந்து நிறைய இடங்கள்ல ஆரம்பிச்சிருச்சு. இதற்காக இத வந்து சில அறிகுறிகள், உடல்நல எப்படி சொல்றது? உடல் அறிகுறிகளால வந்து புரிஞ்சுக்கலாம்.
சரிங்க.
முக்கியமா என்ன வந்து அணுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சளி தொந்தரவுக்கு அணுகுறாங்க. ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, இருமல் அதிகமா இருக்கு, வறட்டு இருமல்னு சிலர் கூப்பிடுறாங்க. அது வந்து உடல் சூடு அதிகமாறதுனால வர்றது. அது தவிர கபம் சம்பந்தப்பட்ட இதுக்காகவும் என்ன கூப்பிடுறாங்க.
சரிங்க.
போன வருடம் நினைக்கிறேன். ஒரு வருடம் இருக்கும் இல்லையா? நம்ம ஒரு செவி கூட மூச்சு தொந்தரவு.
இருக்குங்க. 11 மாதம் ஆயிடுச்சு.
ஆ. அதுக்காக வந்து நம்ம பேசியிருக்கோம். அந்த வழிகாட்டுதலையும் அவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா கபம் முக்கியமா வந்து தொண்டை சளி, மார்பு சளின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருக்கோம்.
சரிங்க.
அந்த இதுவும் இருக்கு. இது தவிரவும் இந்த குளிர்காலத்துக்கு உரிய இது என்னன்னா, உடல்ல வந்து வெப்பம் வந்து குறைஞ்சு போயிடும். அந்த வெப்ப குறைபாட்டினால செரிமான குறைபாடு வரும். செரிமானம் அதுல என்னன்னா வயிறு மந்தம், பசியின்மை, அதுக்கப்புறம் வந்து இதை தொடர்ந்து மலச்சிக்கல், இது வந்து வரக்கூடிய தொந்தரவுகள், உடல் தொந்தரவுகள். இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து நான் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற வழிகாட்டல் வந்து கடைசியா சொல்றேன்.
சரிங்க. சரிங்க.
இது வந்து எப்படின்னா பசியின்மை. நம்ம பசிச்சாதான் பொதுவா நாமெல்லாம் சாப்பிடுவோம். பசிக்காக காத்திருக்கலாம். ஒரு அரை நாள்ல இருந்து ஒரு நாள் வரைக்கும் பசிக்காக காத்திருந்து சாப்பிடலாம். எனக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு, இல்ல 2 நாள் ஆயிடுச்சு, சுத்தமா பசியே இல்லை அப்படின்னு சொன்னா இதை உடனே கவனிக்கணும்.
ம்.
என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம உடலுக்கு தேவையான இதை வந்து கொடுக்கணும்.
சரிங்க. ம்.
குறிப்புகள் எடுத்துட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம இது ஃபாலோ பண்ணிக்கணும்.
சரிங்க.
குளிர்காலம் ஆரம்பிச்சாலே செரிமான சிக்கலும் அதிகரிக்க தான் செய்யும். இதை எப்படி அணுகலாம்னு சொல்லுங்க.
ம். உணவு முறைகள்ல வந்து கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்திக்கணும் நம்ம அந்த குளிர்காலத்துக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா, எளிதில் ஜீரணமாகக்கூடிய, செரிமானமாகக்கூடிய உணவுகள வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
இதுல வந்து வேண்டாம், அதாவது சுத்தமா இந்த குளிர்காலத்துக்கு தவிர்க்கக்கூடிய உணவுகளா ஆசான் சொல்றது வந்து கீரைகள். அது வந்து செரிமானத்துக்கு வந்து ரொம்ப தாமதமாகும்.
சரி.
அதனால கீரைகள் எடுத்துக்கணும்.
ம்ஹ்ம்.
கோழி இறைச்சி, மீன்
கீரைகள எடுத்துக்க வேண்டாம் இல்லைங்களா?
இத வந்து இப்போதைக்கு இந்த பனிக்காலம் முடியிற வரைக்கும் தவிர்த்துக்கலாம்.
ம். தவிர்த்தரலாம். சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, எண்ணெயில வறுத்தது, பொரிச்சது, தின்பண்டங்கள் இதெல்லாம் வந்து சுத்தமாவே நிறுத்திரலாம்.
ம். சரிங்க.
இந்த ஒரு 2 மாதத்துக்கு 2 மாதத்துக்கோ, 3 மாதத்துக்கோ. ஏன்னா இதெல்லாம் வந்து அதிக செரிமான சிக்கல உண்டு பண்ணும் உடம்புல.
சரிங்க.
இன்னொரு விஷயமா என்ன சொன்னாங்கன்னா, சின்ன அறிகுறி, அதாவது இப்போ சொன்னேன் வயிறு மந்தம், மலச்சிக்கல் ஒரு நாள் இருக்கலாம்.
ம். ம். ம்.
தொடர்ந்தே இருக்கு அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா கவனி. சிறு அறிகுறினாலும் கவனிச்சு அத சரி செய்ய பார்த்துக்கணும். அதிகம் வளர விட்டு அதுக்கப்புறம் அதாவது 1 வாரம், சரி 1 வாரம் பார்க்கலாம், 10 நாள் பார்க்கலாம், அந்த மாதிரி பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. 1 நாள், 2 நாள் அதுக்கு மேல பார்க்கவே வேண்டாம்.
சரி. ம்.
என்ன செய்யணும்னு யோசிச்சு நம்ம வழிகாட்டல்ல பின்பற்ற சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
இது தவிர வந்து உணவு வகைகள்னு பார்த்தா, ரசம் வகைகள் நெறைய எடுத்துக்கலாம். சூடா சாதத்துல போட்டு, சோறுல போட்டு பெசஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க. ம்.
ஆட்டிறைச்சி அதுவும் தரமா கிடைச்சதுன்னா.
ம். ம்.
வந்து எப்படின்னா, எண்ணெயிலலாம் போட்டு பொரிச்சுலாம் எடுக்காம, வெறுமனே நம்போ semmai உணவு தயாரிப்புல நம்ம அதிக எண்ணெய் பயன்படுத்தாம கொழுப்புகள் இருக்கும் இல்லையா?
ம். அத பத்தி பேசியிருக்கோம். ஆ.
அது மாரி எளிமையா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்ல ரசம், ஆட்டிறைச்சியில ரசம் வச்சு சாப்பிடலாம்.
ம்.
நண்டு அதே மாரி தரமான நல்ல நண்டுகள் கிடைச்சதுன்னா, அத வந்து உணவுல சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது வந்து கண்டிப்பா இப்படிதான் சேர்த்துக்கணும்னு இல்ல. உணவுகள்ல இது இருந்ததுன்னா, நல்ல தரமான பொருளா கிடைச்சதுன்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க. ம்.
இத தவிர வந்து புளி வந்து ஓரளவுக்கு அதிக புளிப்பு சேர்த்துக்க வேணாம். புளி ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்ப வர தக்காளிகள விட புளியே நல்லது அப்படிங்கிறது கருத்து.
சரிங்க.
இரவு உணவா வந்து பொதுவா நம்ம வந்து இடியாப்பம் வந்து மிகச்சிறந்த உணவு. இல்லன்னா மதிய புதுசா சோறு வடிச்சு, என்ன இருக்கோ அத ஊத்தி சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இட்லி இரவுல எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க. வெளியில கடுமையான குளிர் நிலவுது. இதனால சில வீடுகள் ரொம்ப குளிர்ச்சியாகுது. இந்த குளிர்ச்சிய குறைத்து வீட்டுக்குள்ள மித வெப்பமான சூழல் கொண்டு வர என்ன முறைகள கையாளலாம்னு சொல்லுங்க.
பொதுவா வந்து இப்போ எல்லார் வீட்லயும் வந்து டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. நெறைய பேர் வீட்ல இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் காலுக்கு வந்து மார்பிள்ஸ், டைல்ஸ் எல்லாமே இருக்கு.
மார்பிள்லாம் கூட இருக்கு.
அது வந்து இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சிய தான் அதிகமா வாங்கி ரொம்ப சில்லுன்னு இருக்கு இல்லையா?
ம்.
இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்டின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு, அதுல இந்த காஞ்ச சருகுகள் இல்லன்னா தேங்காய் சிரட்டை இது மாதிரி போட்டு நெருப்பு கங்கு இல்ல இந்த கறி கூட கிடைக்கும் இல்லையா?
நிச்சயமா. ஆமாங்க.
அது கூட போட்டு நல்ல அனல் வந்ததும்,
ம்.
வேப்ப இலையெல்லாம் நம்ம பறிச்சு காய வச்சு கூட போட்டுக்கலாம். கொசு விரட்டியாவும் இருக்கும். வீட்டுக்கும் நம்ம வந்து புகை போட்டா மாதிரி இருக்கும். வீட்டுக்கு பொதுவாவே வந்து மாலை நேரங்கள்ல ஒரு 5:30, 6 மணி போல நல்ல புகை போடலாம்.
சரிங்க.
புகை போடும்போது அந்த புகையோட இது வந்து ஒரு சூடு நம்ம உடம்புக்கு கொஞ்சம் குடுக்கும்.
சரிங்க.
முக்கியமா மாலை நேரங்கள்ல போடுங்க. அதிக குளிர் நேரங்கள்லயும் நீங்க திரும்பவும் போட்டுக்கலாம். உள்ளங்கை, உள்ளங்கால் வந்து ஒரு ஒரு வெப்பத்தன்மையோட இருக்கும் இல்லையா? அது மாரி இல்லாம இந்த இதுக்கு வந்து தண்ணிலலாம் நம்ம வேலை செய்யும்போது கை, கால்லாம் விரைச்சுக்கும் நல்லா தண்ணியிலேயே இருந்தோம்னா.
ஆமா.
அந்த நேரத்துக்கு வீட்ல அகல் விளக்கு ஏத்திட்டோ, இல்லன்னா ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி, அந்த தீபம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
அந்த அனல்ல வந்து கைகளையும், பாதங்களையும் காட்டி சூடு ஏத்திக்கலாம்.
சரிங்க.
இது வந்து என்னன்னா, நமக்கு தெரியும் இல்லையா? சில்லிப்பு அதிகமாச்சு அப்படின்னு சொன்னா, இதுக்கு இந்த மாதிரி செஞ்சு இது பண்ணிக்கலாம். குளிர் காயலாம். இல்ல வீட்டுக்கு வெளிய உங்களுக்கு இது இருக்கு அப்படின்னா, கட்டைகள்லாம் போட்டு எரிச்சு கொஞ்சம் உடம்ப வந்து அந்த சூட்டுக்கு அந்த தீயோட அந்த அனல் காமிச்சு நம்ப கை வச்சு காமிச்சு பார்த்துக்கலாம் நம்ம உடம்ப.
ம். ம். சரிங்க. நல வழிகாட்டலா இந்த குளிர்காலத்த கடந்து வர நீங்க என்னென்னவெல்லாம் குறிப்புகள் சொல்ல விரும்புறீங்க?
முதல் இது வந்து மலச்சிக்கல் இருக்கு, செரிமான குறைபாடு இருக்கு, மந்தம் இருக்கு, வயிறு மந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஓம நீர் எடுத்துக்கோங்க. ஓம நீர் வந்து குறைந்தது 3 நாட்கள் 3 வேளை, அதிகபட்சமா 5 நாட்கள் 3 வேளை எடுத்துக்கிட்டா போதும். இதுக்கு வந்து கடையில ஓமம் வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு, வெறுமனே கடாய் வச்சு, நல்ல கடாய் சூடாகட்டும்னு தீய சிறு தீயில வச்சுட்டு, இந்த ஓமத்த போட்டு நல்லா படபடபடன்னு பொரியட்டும் அப்படின்னு கருக விட்டுற வேண்டாம்.
சரி.
நல்லா படபடன்னு பொரியட்டும்னு எடுத்து ஆற வச்சு ஒரு கண்ணாடி புட்டியில போட்டு வச்சுக்கலாம் நீங்க. அதுக்கப்புறம் ஒரு குவளை நீர், ஒரு ஒரு டம்ளர் ஒரு குவளை நீர் எடுத்து நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு, இதில 1/2 ஸ்பூன் ஓமம் அதில போட்டு நல்லா கொதிக்கணும். தண்ணீர் வந்து இளமஞ்சள் நிறமா மாறும். சிறுவ வச்சிடணும். தீய சிறுவ வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்ப தண்ணியோட நிறம் மாறும். அதுக்கப்புறமா அத அணைச்சிட்டு இறக்கி வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. வெது வெதுன்னு ஆறுன அப்புறமா குடிக்கணும். 3 வேளை குடிக்கலாம். உணவுக்கு பிறகு எடுத்துக்கலாம் நீங்க இத.
3 வேளைன்றது அதே நேரமா எடுத்துக்கோங்க. குறைந்தபட்சம் 3 நாட்கள் எடுங்க. அதிகபட்சம் 5 நாட்கள் எடுத்தா போதும். இது வந்து மலச்சிக்கல், செரிமான குறைபாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
சரிங்க.
இது தவிர பூண்டு பாகு. பூண்டு பாகு பொதுவா எல்லாருக்கும் செய்ய தெரியும். இருந்தாலும் திரும்ப <clears throat> ஒரு தடவை சொல்றேன்.
சொல்லுங்க.
5 பல் பூண்டு, 100 கிராம் நாட்டு சர்க்கரை. ஒரு அடிகனமான பாத்திரத்துல கால் குவளை நீர் விட்டு இந்த நாட்டு சர்க்கரை போட்டு கரைஞ்சு கொதிக்க ஆரம்பிச்சதும் இந்த 5 பல் பூண்டை நல்லா ஒரு ஒரு தட்டு தட்டி நசுக்கி அதை அப்படியே அதுக்குள்ள போட்டு ரெண்டும் சேர்த்து நல்லா வெந்து வாசனை வரும். இதோட பதம் வந்து நல்லெண்ணெய் பதம் வந்ததும் இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு இது வந்து அதிகமா வாயு தொந்தரவு இருக்கு, உடல்ல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை எடுத்துக்கலாம். பூண்டு பாகு.
சரிங்க. ம்.
இது வந்து கபம் சார்ந்த தொந்தரவுகள் இப்போ அதிகமாவே இருக்கு. அதுக்கு வந்து மிளகு கஷாயம், சீரக நீர், கிராம்பு வேது இது வந்து பண்ணலாம். இதுல வந்து சீரக நீருங்கிறது வந்து குடிநீரா பயன்படுத்துறது.
சரிங்க.
முன்னாடி நாள் இரவே வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டு ஒரு 5 மிளகு, ஒரு ஒரு சிட்டிகை சீரகம் போட்டு மூடி வச்சிடணும்.
ம்.
இதோட முக்கியமான இது என்னன்னா, தண்ணியோட நிறம் மாறக்கூடாது.
ம்.
நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, மிளகு சீரகத்தை அதிகமா போட்டுடுறாங்க.
ம்.
தயவு செய்து அதிகமா போடாதீங்க.
ஓ!
நம்ம போடுறது வந்து தண்ணி இறக்கி வச்சுட்டு தான் போடணும்.
ம்.
கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க வச்சு தண்ணியை இறக்கிட்டு அதுல போட்டுட்டு மூடிடணும்.
ம்.
காலையில அந்த தண்ணி ஆறி இருக்கும். அந்த ஆறுன தண்ணியை குடிக்கிறது தான் இதுதான் சீரக நீர். இது வந்து அதிகபட்சமா வந்து 15 நாள் வரைக்கும் தொடர்ந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சளியா இருக்கு அப்படிங்கிற கபத்தொந்தரவு இருக்கு, சளி மூக்கொழுகுது அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்ல இது. அடுத்தது வந்து கிராம்பு வேது. கிராம்பு வேது வந்து தொடர்ந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா அந்த மூச்சு பாதையெல்லாம் வந்து புண்ணாக்கிடும். அதனால புரிஞ்சுட்டு எடுத்துக்கோங்க யார் எடுத்துக்கிறதா இருந்தாலும்.
ஓ!
தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு மூடிட்டு அப்படியே இறக்கிட்டு போர்வையெல்லாம் தயாரா வச்சுக்கோங்க.
ம். சரிங்க.
இறக்கிட்டு தட்டை எடுத்துட்டு ஒரு 15லேருந்து 20 கிராம்பு அதுல போட்டு ஆவி பிடிக்கணும். இது வந்து அதிகமா மூச்சு ரொம்ப விட முடியாம கஷ்டப்படுறவங்க அந்த சளியினால அவங்க இது கூட வந்து நொச்சி இலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம்.
ம்.
2 ஏலக்காய் இல்ல 1 ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு வேது பிடிக்கலாம்.
சரிங்க.
அடுத்தது மிளகு கஷாயம். மிளகு 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 ஸ்பூன் சீரகம் தனித்தனியா வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கணும்.
ம்.
வச்சுக்கிட்டு இந்த பொடிய வந்து இது கருப்பட்டி ஒரு ஒரு குவளை தண்ணி அடுப்புல ஏத்திட்டு, அது கொதிக்கும்போது கருப்பட்டி போட்டு, கருப்பட்டி கரைஞ்ச கருப்பட்டியோட சுவை வந்து எப்படி ஒரு குவளையில வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க எந்த அளவுக்கு இனிப்பு சாப்பிடுவீங்களோ அதை விட குறைவா இருக்கணும்.
ம்.
பாதி அளவு. காரம் தான் இதுல வந்து கொஞ்சம் அந்த மிளகு காரம் தான் நல்லா தெரியணும்.
ம்.
இந்த இனிப்பு வந்து நமக்கு உள்ள கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான்.
ம். ம்.
அதனால இனிப்பு வந்து குறைவா போட்டுக்கணும் கருப்பட்டி.
சரிங்க.
போட்டு கருப்பட்டி இடிச்சு போட்டு கொதிக்க ஆரம்பிச்சதும், இந்த தூள் இருக்கு இல்லையா? மிளகு சீரகத்தூள். 2யும் தனித்தனியா வறுத்து பொடி பண்ணும்போது ஒண்ணா பொடிச்சு வச்சுக்கலாம். இது ஒரு 1/2 ஸ்பூன் அதுல போடணும்.
சரி.
போட்டு 2ம் சேர்த்து நல்லா கொதிச்சு கிட்டத்தட்ட 1 1/2 டம்ளர் தண்ணி வச்சீங்கன்னா, அது 3/4 டம்ளரா சுண்டணும். வத்தி வரணும்.
சரி. ம்.
அதுக்கப்புறமா அத அணைச்சு இறக்கி வச்சுட்டு, அதுல வந்து ஒரு ஓமவல்லி, அதாவது கற்பூரவல்லின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இல, ஒரு துளசி இல, ஒரு அந்த வேப்பங்கொழுந்து, அதுல வந்து ஒரு இல.
ஆமா. ம். ம். கொழுந்து.
கொழுந்துல அப்படியே மொத்தமா போட்டுறக்கூடாது.
சரிங்க.
ஒரு இல அது.
ம்.
இத போட்டுட்டு மூடிடணும். மூடி வச்சிரணும்.
ம்.
அதுவா ஆறட்டும்னு சொல்லிட்டு வடிகட்டி குடிக்கணும்.
ம்.
இது வந்து சளி தொந்தரவு வந்து ரொம்ப அதிகமா இருந்தா காலை, மாலை இருவேளை எடுக்கலாம்.
சரிங்க.
ரொம்ப அதிகமா நல்லா கட்டிட்டு இருக்கும். அவங்களுக்கு இருவேளை எடுக்கலாம். இல்ல எனக்கு சாதாரணமா மூக்கு அப்படியே ஒழுகிட்டு இருக்கு, நல்ல இதுவா இருக்கு அப்படின்றவங்க இரவு மட்டும் எடுத்துக்கிட்டா போதும்.
ம்.
8 நாள் வரைக்கும் எடுக்கலாம்.
ம். சரிங்க.
இந்த கிராம்பு வேது வந்து ஒரு தடவை பிடிச்சிட்டு நல்ல ஒரு இது இருக்கு, முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொன்னா 2 நாள் இல்ல 3 நாள் கழிச்சு இன்னொரு வாட்டி எடுத்துக்கலாம். அதிகமா எடுக்க வேண்டாம் கிராம்பு வேது.
சரிங்க.
அடுத்தது வந்து இப்ப இந்த குளிர்காலத்துக்கு வந்து நாக்கு தொண்டை வந்து வறட்சி ஆகும். தொண்டை ஒரு மாதிரி வறண்டு போயிட்டு தொண்டை ஒரு மாதிரி அறுக்கிற மாதிரி கூட சில நேரங்கள்ல இருக்கும்.
ஆமாங்க. ம்.
அந்த மாதிரி இருக்கு.
ம்.
அப்புறம் இந்த வறட்டு இருமல், வயித்துல இருந்து அப்படியே ஒரு மாதிரி இருமல் வந்துட்டே இருக்கும்.
ம்.
சளியா இருக்காது.
ம்.
அந்த மாதிரி இருக்கு.
அதான். ம்.
நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு, ஆற வச்சு வச்சுட்டு, அத வச்சுட்டு எப்பலாம் அந்த இருமல் வருதோ, அந்த நேரத்துல 1/4 டம்ளர் தண்ணி எடுத்து சப்பு குடிக்கணும்.
ம். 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 ம்.
எப்படின்னா, நம்ம மேல் அன்னம், நாக்கு, தொண்டை வரை அந்த தண்ணி நிதானமா சப்பி குடிக்கணும். அந்த இருமல் வர நேரத்துக்கெல்லாம். இது ஒரு நல்ல வழிகாட்டலா இருக்கும்.
சரிங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் ஆசான் சொன்னது, குளிர் அதிகமா இருக்கிறதுனால குளிக்கிறதுக்கு யோசிப்பாங்க.
ம்.
ஒரு வேளையாவது கண்டிப்பா குளிச்சாகணும். கண்டிப்பானா, இத ஒரு அட்டவணையா யோசிக்க வேண்டாம்.
ம். சரி.
ஏன்னா உடல் சூடு அதிகமாயிடும். அதனால ஒருவேளை தண்ணி ரொம்ப குளிர்ச்சியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, கொஞ்சம் ஒரு சின்ன பானையில தண்ணி வச்சு, சுடு தண்ணி வச்சு இதுல கலந்து வெது வெது வெதுன்னு
ம். ம்.
ஒரு வேளையாவது குளிக்கணும்.
அந்த குளிர்தன்மை மட்டும் போனா போதும்.
ஆமா.
அப்படி வச்சு குளிச்சுக்கலாம். சரி.
ரொம்ப குளிர்ச்சி சில்லுன்னு இருக்கும் இல்லையா? அது ஒரு மாரி இருக்கும்.
ம். ஆமா.
அதுக்காக அந்த மாரி குளிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாரி சுடு தண்ணி கலந்துக்கலாம். அதுவும் வெது வெதுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் சொல்லியிருக்காங்க.
ம். சரி. ம்.
இதுல இன்னொரு இது என்னன்னா, இத வந்து ஒரு கட்டாயமான அட்டவணையா, அதாவது நீ குளிச்சே ஆகணும்னு தொந்தரவு பண்ண வேண்டாம். ஒரு சிலருக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும். வேண்டாம் அப்படின்னு. அவங்களெல்லாம் தொந்தரவு பண்ண வேண்டாம்.
சரிங்க.
முக்கியமா இது உடல் சூடாயிரும் நம்மளுக்கு.
ம்.
அதனால இத அந்த உடல் சூட்ட தணிக்கிறதுக்கு தான் இந்த எதுக்கு குளிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அதனால தான்.
ம். ம்.
தணிக்கிறதுக்காக ஒரு வேளை வெது வெதுன்னு தண்ணி வச்சு குளிச்சுக்கலாம் நீங்க.
ம்.
அடுத்தது வந்து இந்த பனிக்காலத்துக்கு வந்து உடம்பு வந்து அங்கங்க இந்த மூட்டுகள், தொடை, முதுகு இந்த இடத்துலலாம் வந்து வலி வரும்.
ஆமாங்க. நெறைய பேருக்கு அதுதான்.
அந்த வலி அதுதான். இந்த வலிக்கு வந்து சூடு ஒத்தடம் இருக்கு. அது எப்படின்னா, தோசை கல்ல நல்லா சூடுபடுத்திட்டு, நம்ம ஹேண்ட் டவல் மாரி வச்சிருப்பாங்க இல்லையா?
ம்.
சின்ன டவலுங்க.
ஆமாங்க.
அது மாதிரி இருக்கிற 4ஆவோ, 8ஆவோ மடிச்சுட்டு, நல்லா திக்கா மடிச்சுட்டு, தோசை கல்லு மேல நல்லா சூடு வச்சு, அந்த பகுதியில குடுக்கலாம்.
ம். ம். ம்.
இது இல்லன்னா, முக்கியமா உள்ளங்கை, உள்ளங்கால்ல கொஞ்சம் வயதானவங்களுக்கு வந்து இந்த குளிர்காலம் ரொம்ப சிரமமே குடுக்கும்.
சரி. ம்.
அவங்களுக்கு வந்து உள்ளங்கை, உள்ளங்கால்ல ஒரு படுக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு 1/2 மணி நேரம் முன்னாடி கொஞ்சம் நல்லா சூடுபடுத்திட்டா கொஞ்சம் நல்லாருக்கும்.
ம். ம்.
அந்த மாரி வச்சு வச்சு எடுக்கலாம். இது ஒரு வகை ஒத்தடம்.
ம்.
இன்னொன்னு வந்து என்னன்னா, அரிசி தவிடு கிடைக்கும்.
சரி.
வாங்கி வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு பருத்தி துணி நல்லா ஒரு கைக்குட்டை அளவுக்கு எடுத்து, அதுல ஒரு ஒரு சின்ன மூட்டை செய்ற அளவுக்கு போட்டு, இது வறுத்துக்கணும்.
ம்.
வெறும் கடாயில போட்டு, வெறும் சட்டியில போட்டு வறுத்துக்கணும் நல்லா. சூடாகி வறுத்து, அத அந்த துணியில போட்டு மூட்டை மாரி கட்டிட்டு, வலி இருக்கிற ஒத்தி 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 எடுக்கலாம்.
சரிங்க. ம்.
சூடு பொறுத்த அளவுக்கு.
சரிங்க. ம்.
இது வந்து இப்போ முக்கியமா வயதானவங்களுக்கும் கஷ்டம். இப்ப எல்லாருக்குமே இந்த தொந்தரவுகள் வருது.
ஆமாங்க.
அவங்களுக்கு இந்த வலி உள்ள இடத்துல இந்த ஒத்தடங்கள், சூடு ஒத்தடம் குடுத்துக்கலாம்.
ம். சரி. தீவிரமான உடல்நல சிக்கல் இருக்கிறவங்க அவங்களுக்கு விருப்பமான மருத்துவ முறையை கடைபிடிக்கலாம். இயல்பான வெயில், வெப்பம் வந்த பிறகு எந்த மருத்துவமும் தேவைப்படாது. இந்த குளிர்காலத்தை எதிர்கொள்வதற்கு தேவையான வழிகாட்டல்களை சொன்னதற்கு நன்றிங்க ஆழியாள்.
நன்றி சீர்செல்வி.